திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தொண்டைமான் நல்லூர் சிதம்பரேஸ்வரர் கோவில். இக்கோவில் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு சிவன் கோவில். திருச்சியில் இருந்து புதுக்கோட்டை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் தொண்டைமான் நல்லூரில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் மூலவர் சிதம்பரேஸ்வரர், இறைவி சிவகாம சுந்தரி ஆவார். கோவில் முகப்பினை அடுத்து சிறிய மண்டபம் உள்ளது. அம்மண்டபத்தில் நந்தி, கொடிமரம், பலிபீடம் காணப்படுகின்றன. அம்மன் சன்னதி தெற்கு நோக்கிய நிலையில் உள்ளது. இக்கோவிலில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி ஆகியோரும் உள்ளனர். புதுக்கோட்டையை ஆட்சி செய்த தொண்டைமான் விவசாயத்தில் கவனம் செலுத்தி பல நற்காரியங்களை செய்தார். மக்களின் குறைகளை தீர்த்த வண்ணம் அவர் தொடர்ந்து அவ்வாறான பணிகளில் ஈடுபட்டார். ஒரு முறை நகரை சுற்றி வரும்போது குறைகளை கேட்டுக்கொண்டே வந்தார். அப்போது சிலர் வணங்குவதற்கு கடவுள் இல்லை என்றும், குளிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்றும், இளைப்பாறுவதற்கு வசதி இல்லை என்றும் தெரிவித்தனர். மேலும் அந்த வழியாக பக்தர்கள் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் சென்று வந்தனர். அவர்களுக்கு உணவையும் பொருளையும் பொன்னையும் தந்தார். உடனே குளம் வெட்டியும் சத்திரம் அமைக்கவும் கோவில் கட்டவும் ஆணையிட்டார். அவ்வகையில் உருவானதுதான் இந்த கோவில். ஆரம்பத்தில் சத்திரத்து கோவில் என்றும், கட்டிய மன்னன் பெயரால் தொண்டைமான் நல்லூர் என்றும், தற்போது தொண்டமாநல்லூர் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரதோஷம், சிவராத்திரி என ஏராளமான விழாக்கள் இங்கு கொண்டாடப்படுகின்றன. பக்தர்கள் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற சிதம்பரேஸ்வரரையும் சிவகாம சுந்தரியையும் வழிபட்டு செல்கின்றனர். வேண்டுதல்கள் நிறைவேறிய பின் இங்குள்ள இறைவனுக்கும் இறைவிக்கும் புது வஸ்திரம் சாற்றியும் நெய் விளக்கேற்றியும் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். வணக்கம்.
மாகேஸ்வர பூஜை வேண்டுதல். அனாதி முதல் திருமேனி தாங்கி அரசு நீதி தவறாமல் செங்கோ மாத மும்மழை தவறாமல் பெய்து உணவு தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு திருவருள் புரிவீராக. இத்திருக்கோயிலில் எப்போதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடந்து வரும் பொருட்டு.
நல்லூர் நந்தவனம் நந்தவனம் நல்லூரில் நந்தவனம், நான் பூ பறிக்கும் பூங்காவனம், நான் பூவு பறிக்கையிலே பார்வதியும் பரமசிவனும் பார்த்துவே நின்றார்கள். நான் பூவே பறித்து கொண்டு பூவே தொடுத்து கொண்டு நான் பூசையே ஆரம்பமே, நான் பூசையே ஆரம்பமே, நான் பூசையும் செய்ய வச்சு புகழையும் கொடுத்து விட்டு மக்களை பார்க்க வைத்து அவர் அனுக்கரகம் செய்கின்றார், அனுக்கரகம் செய்கின்றார்.
ஐயா திருச்சிற்றம்பலம் சிதம்பரேஸ்வரர் சிவகாமி அம்மாவை மறக்காதீங்க. சிதம்பரத்தில் இருக்கிறவங்க இந்த நல்லூரில் வந்து இந்த ஒரு பொண்ணை 26 வருஷம் ஆகுது நான் அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சு வந்து பாருங்கள். அந்த ஐயா அம்மாவையும் பாருங்கள். நான் சொன்னதை வந்து கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அருள் புரிஞ்சு நீங்களும் எல்லாம் தேடி தேடி வருவீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி. அதிபதே அரகர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
இந்த ஊரில் தொண்டமாநல்லூரில் நான் 20 வருஷமாக எனக்கு இந்த கோயில் இருந்தது தெரியலை. 20 வருஷத்துக்கு பிற்பாடு என் பையன் மூகாம்பிகை காலேஜில் இன்ஜினியர் படித்து ஒரே நாளில் மரணம் ஆயிடுச்சு, ஜுரம்னு வந்து. அதுக்கப்புறம் நான் நில தடுமாறி நிற்கையில் என் பொண்ணுக்கு வந்து இந்த கோயிலை எப்படியோ காட்டி இந்த கோயிலில் வந்து நீ வந்து சாமி கும்பிடுமா, நம்மளை காப்பாற்றுவாருன்னு கூப்பிட்டாங்க. அன்னையிலேருந்து வந்து பார்த்தா கல்லும் முள்ளுமா இருந்துச்சு. கோயில் மட்டும் கல் கோயிலாகவே இருந்துச்சு. அந்த முள் எல்லாத்தையும் அகற்றி அன்னைக்கு ஏற்றின திருவிளக்கை இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியாக எரியணும்னு இந்த ஈஸ்வரனை, இந்த சிவகாமி அம்மாவும் இந்த சிதம்பரேஸ்வரரையும் நான் அனுதினமும் பூசை பண்ணி அனுதினமும் 7 சாமான் வச்ச திரவியப்பொடி, மஞ்சப்பொடி, சந்தனப்பொடி, அரிசி பொடி, பால், தயிர் இல்லாமல் நான் அவசியம் பண்ணவே மாட்டேன். அது வரைக்கும் ஒரு பூங்கா வச்சு என்னால் முடிஞ்சப்போ பஸ் ஏறி போய் பூ பறித்து கொண்டாந்து பூ வாங்கி வச்சேன். இப்போ ஒரு பூங்காவே வச்சு அதில் பூவை பறித்து அன்னநாடு 4 பேர் வேலை பார்க்குறாங்க. பூ பறிக்க 2 ஆள், கோயிலை கூட்ட ஒரு ஆள், அதை கட்ட ஒரு ஆள், அந்த மாதிரி வச்சு என்ன உயிர் இந்த ஐயாவும் அம்மாவும் என்னை இன்னைக்கு நில தடுமாறி நிற்கையில் இந்த ஊர் யாருமே என்னை திரும்பி கூட பார்க்கல. இந்த கோயிலை இன்றைக்கும் இல்லை, எல்லாம் வெளியில் உள்ளவங்க மக்கள் தான் வந்து இந்த சாமியை கும்பிட்றாங்க. அதிலே ஐயா சிவனடியார் இளங்கோ ஐயா வந்து இந்த 6 வருஷம் காலம், 6 வருஷம் இருக்குமாங்க ஐயா, 6 வருஷ காலமாக இந்த கொரோனாவில் வந்து இந்த கோயில் எல்லா கோயிலும் அடைப்பட்டு இருந்துச்சு. இந்த கோயில் அடைப்படவே இல்லை. நீங்கள் வந்து பண்ணுங்க ஐயா, நீங்கள் பாடுங்க, உங்களை நல்லபடியாக பார்த்துக்குவாருன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நிற்காம இந்த கோயிலில் திருவாசகம் மாதம் ஒரு தடவை முற்றிதழ் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு உணவு அளித்து சந்தோஷமாக்கி அவங்கள பாட வச்சு அவங்கள இந்த கோயிலில் அனுக்கிரகம் அந்த சாமியை கொடுக்க வச்சு அவங்களும் 100 வயசு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு அந்த ஆண்டவனை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கோயில் மீண்டும் மீண்டும் ஓங்கி வளரணும். இந்த திருமகள் ஏற்றிய திருவிளக்கு அணையா விளக்கா 1000 வருஷம் ஆண்டு ஆண்டு காலமாகவே விளக்கு எரியணும். என்னுடைய ஆசை அதுதான். 2012இல் 2009இல் சுந்தரேசன் ஒரு பையன் வந்து இந்த கோயிலில் நெய்வேத்தியம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி வரைக்கும் அது கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த பையன் வந்து துபாயில் இருக்குது. அது வந்து சென்னை சொந்த ஊர். இன்றைக்கும் வருஷம் ஒரு தடவை வந்து என்னைய பார்க்கும். அம்மா அந்த காசை வச்சு நீங்கள் சம்பளத்தை கொடுத்து தேங்காய் பழத்தை வாங்கி உடச்சி அவசியத்தை பண்ணுங்கன்னு இன்றைக்கி 2009லேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. 2012இல் கும்பாபிஷேகம் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் இப்போ 2024இல் 12வது வருஷம் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நான் ரவைக்கும் பவளைக்கும் நினச்சி படுத்து படுத்து நினச்சிக்கிட்டே இருக்கேன். நடத்துவாருங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். அதை நடத்தணும். எல்லா மக்களும் பார்த்து இந்த கோயிலை வந்து சிதம்பரம் போக வேண்டியதில்லை. சிதம்பரத்துக்கு பதில் இந்த நல்லூர் தொண்டமாநல்லூரில் என்னை ஒரு பெண்மணியை நிற்க வச்சு யாரும் எனக்கு இடையூறு பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் காப்பாற்றுங்க ஐயான்னு சொல்லி நான் வேண்டி இந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு என்னைய காப்பாற்றின தெய்வத்துக்கு நான் என்னையால் முடிஞ்ச தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுதான் என்னோடய ஆசை. இந்த நிறைவேறணும், இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும். இந்த திருவாசகத்துக்கு வர்ற மக்களும் சுகமாக இருக்கணும், அவங்க குடும்பங்களும் சுகமாக வாழணும், நல்லா இருக்கணும். அதான் என்னோடய ஆசை.
திருவாசகம் படித்த பிற்பாடு கோயிலில் உள்ள முன்னேற்றத்தை.
இந்த கோயில் உள்ளவங்க அத்தனை பேரும் வர்றவங்க அத்தனை பேரும் வெளியில் உள்ளவங்க தான் வருவாங்க, பார்ப்பாங்க, சாமியை கும்பிடுவாங்க. அவங்களுக்கும் அருள் புரியணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைய கொடுக்குறாரு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுக்குறாரு, படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பை கொடுக்குறாரு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை கொடுக்குறாரு. இது உண்மை. இது இந்த கோயிலில் நடக்குது, இன்னமும் நல்லபடியாக நடக்கும். எல்லாரும் இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து அவருடைய அனுக்கிரகத்தை ஏற்று ஏன் அந்த கோயில் கும்பாபிஷேகத்தையும் எல்லாரும் நின்று 10,000 பேர் வரணும்னு நான் ஆசைப்பட்டு சந்தோஷமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். இது உண்மையிலேயே நடக்கணும். இதுக்கு அவர் அருள் புரியணும், அவர் அனுக்கிரகம் கொடுக்கணும். அவர் வாங்கன்னு அழைச்சா தான் வர முடியும், இல்லைன்னா முடியாது. அதை நான் போகணும் பார்க்கணுன்னு நினச்சிட்டு படுத்திருந்தீங்கன்னா உங்களை கூட்டியாந்து இந்த இடத்துல விட்டுருவார். இது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசைக்கு அவர் வந்து அனுக்கிரகம் செய்வார். எல்லாரும் நாட்டு மக்கள் எல்லாரும் நாடு நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் சுகமாக இருக்கணும்.
இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்டைமாநல்லூர் என்ற ஊரில் சிவகாமி அம்மை உடனுறை சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் 882வது திருவாசகம் முற்றோதல் முடிஞ்சிருக்கு. இந்த கோயிலானது புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அரச பாரம்பரியத்தில் அவர்களால் கட்டப்பட்ட கோயில். இதை ரொம்ப நாள் பூஜை புனஸ்காரமெல்லாம் இல்லாமல் கோயில் அழியும் நிலையில் இருந்த பொழுது இந்த ஊரை சேர்ந்த அழகம்மை தானே ஃபுல்லாக சொல்லணும்னா அப்படி தானே சொல்லணும். அழகு அழகுன்னு சொல்கிறீங்க, பேரே நீங்கள் அழகுன்னு தான் பேர் போடுறீங்க. அழகம்மை என்ற அம்மையார் வந்து இந்த கோயிலை எடுத்து சுத்தம் பண்ணி இந்த கோயிலெல்லாம் பெரிய இதுகள்லாம் செய்து முதல் கும்பாபிஷேகம் எந்த வருஷம் நடந்தது?
2012 இதில் முதல் கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தார்கள் அந்த அம்மா. இப்போ இனிமேல் அடுத்ததா இந்த 12னாக்கா இந்த 2024 ஒரு கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. அது என்ன தேதி குறிப்பிடப்படவில்லை. அது சீரும் சிறப்புமாக அந்த அம்மையார் வந்து கோயில் நிர்வாகமும் சரி, அதில் நிகழ்கின்ற மற்ற எல்லா இதுகள்லையும் சிறப்பாக நடத்தி கொண்டு அன்னதானம்லாம் நிறைய நாட்களுக்கு அன்னதானம் செய்கிறார்கள். அவர்களுடைய எண்ணத்தின்படி இந்த திருவாசகம் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இங்கே வந்து திருவாசகம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி 882வது திருவாசகம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். நமது திருவாசகம் மற்றும் உமையொருபாகன் அடியவர் திருக்கூட்டத்து அடியார்களுக்கு இரண்டு விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். நமது பதிகத்தில் 12வது பதிகம் திருச்சாழல். அதாவது சிதம்பரத்திலே இலங்கையைச் சேர்ந்த புத்த பிட்சுக்கள் எல்லாம் வந்து நமது மாணிக்க வாசகரிடம் சிவமதத்தை பற்றி குறைவாக பேச, அவர் அதற்கு விளக்கம் சொல்லுவது போல அந்த அரசனின் மகளை, ஊமையாயிருந்த மகளை பேச வைக்கிறார். பேச வைத்ததுமல்லாமல் அந்த புத்த பிட்சுக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அந்த பெண் பதில் சொல்வதாக மாணிக்க வாசகர் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார். அதில் சிறப்பாக 18வது செய்யுளாகிய சலமுடைய சலந்தரந்தன் அப்படிங்கிற பாட்டலில் சலந்தரன் என்ற ஒரு அரக்கன் என்ன செய்கிறான்னா, தேவர்களை எல்லாம் வெற்றி கொண்டு தனக்கு எதிர் யாரும் இல்லை என்று மமதை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறான். அவனை சரி செய்வதற்காக சிவபெருமான் ஒரு அந்தணர் வேதத்தில் வந்து எனக்கு ஈடு யாராவது உண்டா என்று சலந்தரன் கேள்வி கேட்கிறான். ஒருவரும் இல்லை, நீதான் மிக உயர்ந்தவன், ஆனால் கீழே ஒரு வட்டம் போட்டிருக்கேன், இதை வந்து நீ தூக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அவன் சலந்தரன் பூமியிலே சிவபெருமானால் போடப்பட்ட அந்த வட்டத்தை தூக்கும் பொழுது தூக்கி தலையில் நிறுத்துகிறான். அது பூமியாக இருப்பதால் 1000 மைல் வேகத்திலே சுழன்று அவனை அப்படியே அழுத்தி கொன்று விடுகிறது. அதைத்தான் அந்த 12வது பாட்டில் அவர் சொல்கிறார். இதை வந்து சுந்தரர் பெருமான் 7ஆம் திருமுறையில் பல இடங்களில் சொல்கிறார். அதே மாதிரி மற்ற அடியார்களாகிய திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் கூட பல இடங்களில் குறிப்பிடுறாங்க. சலந்தரன் என்ற ஒரு அரக்கனை சிவபெருமான் எப்படி தண்டித்தார், அந்த சக்கரத்தை தன்னிடம் வைத்து கொண்டிருக்கிறார், அதை திருமால் பெறுவதற்காக ஒரு பூஜை செய்கிறார். அந்த பூஜையில் 1000 மலர்களை வைத்து பூஜை செய்யும் பொழுது ஒரு மலர் குறைத்து விடுகிறார் சிவபெருமான். அப்போ 999 அர்ச்சனை செய்த பின் 6வது மலரை பார்த்தா இல்லை. உடனே அந்த திருமாலானவர் தன்னுடைய கண்ணை இடந்து அப்போ ஒரு தாமரை மலராக இறைவனுக்கு போட எத்தனிக்கிறார். அப்பொழுது சிவபெருமான் தோன்றி அதை தடுத்து அவருக்கு அந்த சக்கரத்தை கொடுக்கின்றார். திருமாலுடைய கையில் இருக்கிற சக்கரம் அந்த சலந்தரன் உண்டாக்கிய அந்த சக்கரம்தான். அதனால்தான் அவருக்கு தாமரை கண்ணன்னு பேர். ஏன்னா ஒரு தாமரை குறைய அதற்காக தன் கண்ணையே இடந்து தாமரையாக்கி போடுறதுக்கு முயற்சி பண்ணதுனால அவனுக்கு பெயரே தாமரை கண்ணன். அதான் நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் திருவெள்ளரை அப்படின்ற கோயிலில் அந்த பெருமானுக்கு பெயர் புண்டரீகாட்சர். புண்டரிகம்னாக்க தாமரைப்பூ, அட்சம்னா கண்ணு, தாமரை கண்ணன் அப்படின்னு தமிழில் அதுக்கு பேர். அது நமது திருச்சாழலில் 12வது செய்யுள்ள 18வது செய்யுள்ள மாணிக்கவாசகர் இந்த நிகழ்ச்சியை ஃபுல்லாகவுமே இதை முழுவதுமாகவே அந்த ஒரு 4 வரி பாட்டில் சொல்கிறார். அதாவது அந்த அரக்கனை சிவபெருமான் எப்படி சக்கரத்தின் மூலம் மாய்க்கிறார், அதன் பிறகு அந்த சக்கரத்தை திருமால் பெறுவதற்கு என்ன தவம் செய்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அந்த 4 வரி பாடல்களில் சொல்கிறார். அதே போல் நமது அடுத்த செய்யுள் 14வது தலைப்பில் திருவுந்தியார், அதிலேயும் 18வது செய்யுள்ள பிரம்மனுடைய அகந்தையை அழிப்பதற்காக சிவபெருமான் பைரவர் என்ற ஒருவரை உண்டாக்கி அந்த பிரம்மனுடைய 5வது தலையை கிள்ளி அது அந்த பைரவர் கையிலேயே ஒட்டிக்குது. அதற்கு கற்பில் சிறந்த கன்னியர்களை நீங்கள் வந்து அவங்கள்ட்டேருந்து பிச்சை எடுத்தால் தான், அவர்கள் பிச்சை இடும் பொழுது தான் அந்த கையில் இருக்கிற ஓடு உங்கள் கையை விட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போலவே அந்த பைரவர், கபால பைரவர் என்ற அந்த பைரவர் வந்து நான்முகனுடைய ஒரு கை, ஒரு மண்டை ஓட்டோடு கையில் வச்சுக்கிட்டு அந்த கற்பு கரசிகளை தேடி பிச்சை எடுக்க செல்கிறார். அங்கே அவருக்கு பிச்சை கிடைத்த பிறகு அந்த கபாலம் அவர் கையை விட்டு விலகுகிறது. இது எல்லாமே நம்ம திருவாசகத்தில் இந்த 14வது திரு உந்தியார் என்ற பாட்டில் 18வது செய்யுளாக வருகிறது. கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
விடுங்க, ஃபோட்டோவை எடுத்து விடுங்க.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.